அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE sir Siva பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் அளவில் ஒரு விவசாய பூமி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் பொன்னாபுரம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு வந்து ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம தட வசதின்னு பார்க்குறப்போ நமக்கு ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 20 அடி தடை வந்து கிடச்சிரும். கரெக்டாக ஒரு 100 மீட்டர் உள்ள போனால் போதுங்க, இந்த லேண்டுக்குள்ளே வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். உங்களுக்கு இடத்த வந்து நல்லா கவர் பண்ணி காமிச்சிக்கிறேன், பார்த்துங்க. நம்மளுக்கு விவசாயம் ப்ளஸ் வந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பாட்டுங்களுக்கு இந்த இடம் வந்து அருமையாக செட் ஆகும். பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தோப்பு, ஊரை ஒட்டி வந்து நம்மளுக்கு லேண்டை வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட் ஒரு வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நடந்து வர தூரத்தில் தான் இந்த 3 ஏக்கர் அளவுகள் வந்து இருக்குது. விலைன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு ரீசனபுளாக தாங்க இருக்குது. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் ரேட் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 35 லட்சம் வரைக்கும் ஃபைனலாக போயிட்டுருக்குங்க. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 30 லட்சம் ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாரு. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தது நம்ம ஷார்ட் டைமில் வந்து அந்த லேண்டை வந்து நம்ம கிரையம் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நம்ம அந்த 30 லட்சத்துலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்து பூமி வந்து அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு ஒரு கன்னி மூலை ஏறி ஜல மூலை இழுத்துருக்கிற மாதிரி வாஸ்துப்படி தான் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. ஒரே ஃப்ளாட்டாகவும் வந்து இருக்குது. நம்ம அந்த லேண்டை பார்த்தோம்னா ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டு வச்சுட்டா போதும். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ரேட்டுக்கு போகும். நம்ம ஒரு ஏதாச்சும் தோப்பு இது பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம தாராளமாக பண்ணிக்கலாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தோப்பில் இருக்குது, ஊரை ஒட்டியும் இருக்குது. ஸோ நம்மளுக்கு எல்லா வகையிலுமே இந்த லேண்டை வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். நீங்கள் இந்த லேண்டை வாங்கி நம்ம ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டாலே, அப்புறம் சொன்ன மாதிரி ஃபென்சிங் போட்டால் ஒரு அருமையான பூமியாக மாறிடும். நம்ம விவசாயம் பண்ணிக்கலாம். ஒரு கோழி பண்ணை இது போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து போட்டுக்கலாங்க. ஏன்னா ஊர் பக்கமாக இருந்தாலும் கொஞ்சம் அவுட்டரில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ எல்லா வகையிலுமே அந்த லேண்டு நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி லேண்டை வந்து மிஸ் பண்ண வேண்டாம். விலையும் பார்த்தா குறைவாக தான் இருக்குது. ஸோ குறைவான லேண்டில் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருங்க. இந்த லேண்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். நேரில் வாங்க, ஃபீல்டு காமிக்கிறேன்.